உங்களுடைய வாழ்க்கையில் பல பிரமுகர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அப்படி உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்ட பெரிய மனிதர்கள்லாம் யார் யார் சொல்லுவீங்க?
அந்த மாதிரினா அன்னை தெரேசாவே சொல்லலாம். அன்னை தெரேசாவே சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு கல்கட்டாவில் மகாநாடு நடக்குது. இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை ட்ராவல் ஏஜென்சி அந்த மாநாட்டுக்கு வருவாங்க, ஒரு எட்நூறு ஆயிரம் பேர். நானும் இங்கேருந்து போயிருக்கேன். கல்கட்டாவில் போய் தங்கியிருக்கோம். இங்கே உள்ள Cox and Kings, Parry Travels, Ashok Travels எல்லாம் வந்திருக்காங்க ரெப்ரசன்டேட்டிவ். தெரேசாம்மா இங்கே தானே இருக்காங்க, ஏன் இந்த ரெண்டு மணி நேரத்தில் அவங்கள கொஞ்சம் பார்த்துட்டு வரலாமே அப்படின்ட்டு ரிசப்ஷனுக்கு ஃபோன் போடுறேன். எஸ் சார் வெயிட்டுன்னா கனெக்ட் பண்ணால் நேராக அவங்களோட மிஷனுக்கு போச்சு.
ம்
Just I came from Madras, kindly I need to meet mother, kindly help me அப்படின்னா. எஸ் when அப்படின்னா நான் sir immediately. Yes immediately you come. ஒரு அம்மா, எனக்கு தலைகால் புரியலை, உடனே வாங்கணுன்னு நாலஞ்சு பேரை கூட்டிகிட்டு என்ன என்ன எங்கே நேராக அந்த மிஷனுக்கு போனோன்னு அவன் கொண்டுட்டு விட்டான்.
ம் ம்
நேராக இறங்கணும், ஆள் நடமாட்டமே இல்லை. பெரிய ஒரு பலகையால் செஞ்ச ஒரு டோர், அதை திறந்துட்டு போனோம். நான் வெளியே பெஞ்சு பெஞ்சில் உட்காந்துருந்தோம் நாங்கள் நாலு பேரும். இப்போ நாங்கள் யோசிக்கிறோம், இந்த ரூமில் தான் அம்மா இருப்பாங்க, யாரோட பேசிக்கிட்டு இருக்காங்க, போனோன்னே என்னை கூப்பிடுவாங்க. அவங்க ஒரு சோஃபாவில் இருப்பாங்க, இல்லை டேபிளில் உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க. நாங்கள் போயிட்டு பேசிட்டு வரப்போகிறோம் அப்படின்னு பேசிக்கிட்டோம். கேமராலாம் கையில் வச்சுருக்கோம் ஃபோட்டோ எடுக்க. ஒவ்வொருத்தராக நகர்றாங்க. அதே நீல கலர் பார்டர் சேலை ஒயிட்டில் போயிட்டு ஒரு அம்மா தண்ணி ஊற்றுது, ஒரு அம்மா சர்ச்சுக்கு போகுது, ஒரு அம்மா அங்கிட்டு போகுது, ஒரு ஆள் அப்படியே நடமாட்டான். அவங்க ஒரே ட்ரெஸ்ஸில் நடமாடுறாங்க. போகிறவங்கெல்லாம் good morning son, good morning son இப்படி சொல்லிக்கிட்டே போகிறாங்க. சரி, எனக்கும் குட் மார்னிங் சார்னா மகிழ்ச்சியாக good morning ma'am, good morning mother, நாங்களும் ஏதோ ஒன்று சொன்னோம். சொல்லிக்கிட்டே போகிறாங்க வர்றாங்க. அப்படியே இந்த ரூமை பார்த்துக்கிட்டே இருக்கோம். அம்மா கூப்பிடுவாங்க எங்களைன்னு. திடீர்னு பார்த்தா என் பக்கத்தில் ஒரு அம்மா உட்காந்துருக்காங்க, குட்டையாக. நான் நல்ல உயரம் சைஸாகவும் இருக்கேன், இதை விட நல்ல சைஸ், இவ்வளோ உயரத்தில் இருக்காங்க. இப்படி பார்க்குறேன், சின்ன ஒரு கருவெளி, இன்றைக்கி பிறந்த குழந்தையோட கருவெளி இப்படி என்னை பார்க்குது, முழிச்சு முழிச்சு பார்க்குது. எங்கேயும் பார்த்த மாதிரி இருக்கே. முகத்துலலாம் கீறல் கீறல், கண்ணு மட்டும் பளிச்சுன்னு இருக்குது கண்ணு, தீச்சுன்னு.
தீட்சண்யமாக இருக்குது.
நானும் இப்படி பார்க்குறேன். மதர் சந்தேகமாக கேட்குறேன், மதர் நீங்கள் தான் மதர் ட்ரேசாவான்ற கேட்குறது இப்படி கேட்குறேன், மதர் அப்படின்னு. அந்த அம்மா yes son yes son yes சன்னுச்சு. அடுத்த நிமிஷம் ஆறே பிடி இறுக்கி பிடிச்சிட்டேன்.
ம் ம்
பிடிச்சி முகம் இங்கே புதஞ்சிட்டு, சின்ன முகம் சின்ன உருவம், நாலரை அடி உயரம், இப்படி இறுக்கி பிடிச்சிட்டேன்.
ம்
எனக்கு அழுக.
ம்
அந்த டப்பை திறந்தா எப்படி தண்ணி வருமே, அதே மாதிரி தண்ணி பீச்சி அடித்து வருது.
ம்
அந்த அம்மா மூஞ்சி பூரா தான் கண்ணீர், என் கை வேஷ்டி ஷர்ட்டு, அந்த அம்மா சேலை நல்ல இது, என்னால் கையை எடுக்க முடியல, கை இறுகி போச்சு.
ம் ம்
அந்த பரவசம் அப்படியே அழுகிறேன். நான் அழுவல்ல, அது தானாக வருது தண்ணி, ஓன்னு தண்ணி கொட்டுது. என்னடா இது பண்ணுறது?
அப்படியே இது சுயநினைவு வரவே மாட்டேங்குது. ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் ஆகிட்டு எல்லாரும் அப்செட், என் கூட வந்தவனுங்க எல்லாம். அப்புறம் என் கை என்ன அறியாமலே தானாகவே இப்படி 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 விழுந்துச்சு. விழுந்தோன்னே அந்த அம்மா அப்படி மெதுவாக எலும்பிச்சு. எலும்பி என் கன்னத்தை இப்படி தடவுது.
What a moment. Ah
இப்படி தடவி என் ஷர்ட்டெல்லாம் தடவி கையெல்லாம் தடவி அதுக்கப்புறம் அதோடைய மூஞ்சியும் தடவி come down son, come down, come down, come down அப்படியே தடவி கொடுக்குது. இப்படியெல்லாம் அது அதில் அதையே தடவி கொடுக்குது. அப்படியே உள்ளே போச்சு. இவ்வளோ அலுமினிய சிலுவை, ஒரு இருபத்தஞ்சி முப்பது அலுமினிய சிலுவை கொண்டு வந்து எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துச்சு. எனக்கும் கொஞ்சம் கொடுத்தாங்க. எடுத்தேன், அப்படியே காலில் விழுந்தேன். அவங்களுடைய கால் வந்து இப்போ எல்லாருக்கும் கால் இப்படி இருக்கும், அவங்களோட கால் இப்படி இருக்கும்.
ம் ஓ தனியாக இருக்கு.
இந்த பெருவிரல் இந்த எல் ஷேப்பில் இருக்கும், இப்படி விரிஞ்சிருக்கும், இந்த இப்படி இருக்கும் கால் கீழே வச்சா.
ஆ ம் ஓ ஓ ஓ
அதுக்கு பார்த்தேன், உயரம் சின்னது அப்படியே பார்த்துட்டு எலும்புனேன். அந்த வெள்ளை சேலை, அதில் ஒரு கருப்பு கயிறு, அதில் ஒரு அலுமினியம் சிலுவை, இதுதான் மதர் தெரேசாவோட உடம்புல இருந்தது.
ம்
அப்படியே என்னைய பார்த்தேன். உத்ராட்ச தங்க மாலை, பெரிய மாலை, பெரிய செயின், கையில் பிராஸ்லெட், தங்க வாட்சி, இங்கே டுவோ டைன்னு பத்து சவரினில் இது, இங்கே பத்து விரலில் பத்து விரலில் பன்னெண்டு மோதிரம், ஒரு விரலில் ரெண்டு, ஒரு நகை நடமாடும் நடமாடும் நகை கடையா.
ம் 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 கடமை. ஆ
அதுதான் வாழ்க்கையில் பெருசுன்னு நினச்சிக்கிட்டு இருந்த காலம். அந்த அம்மா வெறும் அலுமினியம் சிலுவை.
ம்
அப்படியே வெக்கப்பட்டுட்டேன் என் வாழ்க்கையை நினச்சி. என்னால் இவ்வளோத்தையும் அந்த அம்மாவுக்கு கொடுக்குற அளவுக்கு மனம் இருந்துச்சு. ஆனால் என்னுடைய பேலன்ஸ் ஷீட்டையும் நான் பார்க்கணும், அதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்
அதனால் ஒரே ஒரு நவரத்ன மோதிரத்தை மட்டும் அந்த அம்மா கையில் கொடுத்துட்டு, தலையில் இருந்த கர்வம், இந்த கோபம், பொறாமை, வஞ்சகம், வன்மம், சூது, வாது, திமிரு, இந்த வர்த்தகத்துக்கே இருக்கக்கூடிய பணம் பணம்ன்ற பேராசை எல்லாம் அன்று தகர்ந்து போனது.
ப
அதுக்கப்புறம் தான் நான் மனிதன் என்றால் இப்படி இருக்கணும், மனுஷன்னா மனசு எப்படி இருக்கணும்ன்றதை அந்த அம்மாக்கிட்டேருந்து நான் அந்த அம்மாவை பார்த்ததுலேருந்து கற்ற நாள், அம்மாவை பார்த்த நாள்.
ம்.
இன்றைக்கி வரைக்கும் நான் அப்படி யோசிக்கிறேன்னா இந்த மார்பு யோசிப்பேன். இந்த மார்பு மதர் தெரேசா சாஞ்சு நின்று கண்ணீர் என் கண்ணீரால் குளிப்பாட்டிய பகுதி இந்த இடம். ஆகவே இதை நான் புனிதமாக வைத்திருக்க வேண்டுமே என்ற அக்கறையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.